ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எக்ஸாம்பிளுங்க, ரஞ்சித் இப்படி தான் அப்படின்றத அழகாக புட்டு புட்டு வச்சாரு ராயன் அவர்கள். அதை ஒரு பக்கம் பார்க்க போகிறோம். அடுத்து முத்துக்குமரன் மட்டும் கேப்டனே ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி சில டிஸ்கஷன் அந்த திருட்டு கும்பலில் நடந்துட்டு இருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அன்அஃபிஷியலில் வந்து வேற லெவல் லீடிங்கில் இருக்காங்க, அஃபிஷியலில் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டும் நடந்திருக்குன்ற மாதிரி நமக்கு த தகவல் வருது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் முத்துக்குமாரை வீழ்த்திய ஜாக்லின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களும் மறக்காமல் அந்த லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்குமாறு கேட்டுக்கிறேன். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, மறக்காமல் போட்டுருங்க. ஸோ ராயன் ஒரே ஒரு எக்ஸாம்பிள், காலைல தான் ரஞ்சித் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ராயன் செம்மையாக பேசுகிறடா, எப்படிடா பேச கற்றுக்கிட்ட, அவ்வளோ அழகாக பேசுகிறடா, எனக்கு கூட அந்த மாதிரி வராதடா, நீ அந்தளவுக்கு தெல்ல தெளிவாக அழகாக ப்ளே பண்ணுறடா, சூப்பராக பேசுகிறடா, இதே மாதிரி வர நாட்கள் ப்ளே பண்ணினா பேசுனேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்டான்ற மாதிரி பாராட்டி புகழ்ந்திருக்கார். அன்பு மழையில் தாளாட்டி இருக்கார் அப்படின்றது ஒன் வேர்டில் சொல்லலாம். ஓகே, தாளாட்டிட்டு இங்கே ஒஸ்ட்டில் வரும்போது யார் அவன் அப்படியே தாளாட்டின, அப்படி தெரியலையே நீ, அப்படியே நான் சொன்ன நானு அப்படின்ற மாதிரி டோட்டல் கான்ட்ராஸ்ட். அங்கே பேசினதை அப்படியே உல்டாவா திருப்பி போட்டு அவன் ஒன்றுமே பண்ணலைங்க, பேசவே தெரியாதுங்க, ஒன்றுமே தெரியலங்க அப்படின்ற மாதிரி அப்படியே உல்டாவா பேசியிருக்கார் ரஞ்சித் அவர்கள். எப்படி பார்த்தீங்களா, காலைல தான் வேறு முகம், சாயந்தரம் வேறு முகம்ன்ற மாதிரி மாற்றி மாற்றி ப்ளே பண்ணியிருக்கார். செம கடுப்பாயிட்டார் ராயன். இஷ்டத்துக்கு வந்து பாராட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இவரே போய் பண்ணுவாராம், என்னடா இது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி போன வீடியோவில் ஒரு பாயிண்ட்டை மிஸ் பண்ணிருந்தேன். ஒரே ஒரு எக்ஸாம்பிள், ஜெஃப்ரி பவித்ரா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கான்ஃபிடென்ட்டை உருவாக்குறதுக்காக தான் பெஸ்ட் பர்ஃபார்மர் பவித்ராவை கொடுத்துருக்கான். அதுதான் அவங்க கிளியராக பண்ணியிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் பவித்ராவும் அவனும் க்ளோஸாக இருக்கிறது. நீ யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரம் க்ளோஸாக இருந்ததால அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் பில்ட் பண்ணுறதுக்கு தான் ஜெஃப்ரி பண்ணிருக்கான் அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டாக தெரியுதுன்ற மாதிரி பண்ணுறாங்க. குறிப்பாக ராயனோட அனலைசஸ் வந்து ஸ்பாட் ஆன். பையன் வேற லெவல் சென்சிபிளாக திங்க் பண்ணுறான். எனக்கு தெரிஞ்சு வைல்ட் கார்டு வரதை விட ஸ்டார்டிங்லேயே வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நிறைய பெனிஃபிட்டும் ஸ்கோப் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வாண்டட்லி சேனல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி எடுக்கிறாங்க. ஒன் ஹவரில் சரியான பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ஆனால் என்ன, அது எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணாமல் இருந்தால் டம்மி பீஸ் மாதிரி தெரியும்ல, டெலிகாஸ்ட் பண்ணால் வேற மாதிரி தெரியும். ஆனால் அதை எல்லாத்தையுமே கட் பண்ணி தூக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்து ஜாக்லின் வெற்றி பெற்றிருக்கார். முத்துக்குமார், தீபக், அன்ஷிதாவெல்லாம் வீழ்த்தி ஜாக்லின் முன்னிலை வகிக்கிறார் அப்படின்றதா கிட்டத்தட்ட. ஸோ சிகப்பு கம்பளம் அப்படின்றது ஒரு ஃபேன் போல் டாஸ்க்கு போனோம் இந்த வாரம் ஃபுல்லாக நடந்தது அஞ்சு நாளில். இதில் ஜாக்லினோட ஓட்டுகள் தெரி தெரி தெரின்னு தெரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், ஒன்று ரெண்டு இல்லை. ஸோ நாலு பேர் மூணு பேர் சேர்ந்தா கூட வரல. ஆனால் ஜாக்லின் மட்டுமே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் எடுத்து மிகப்பெரிய வெற்றி இலக்கை தொட்டுள்ளார். முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் முத்துக்குமார், ஜாக்லின் ஐம்பத்தி ரெண்டு. நியர்லி வந்து ஒரு பதினாறு சதவீதம் அதிகமாக வாங்கி முதல் இடத்தில் தட்டி சென்றுள்ளார் ஜாக்லின் சிகப்பு கம்பளத்தில் அப்படின்றது தான். இப்பயே பல பேர் வைத்தர்ஸில் இருக்கானுங்க ஜாக்லின் அந்த பவித்ரா இவங்களுக்கெல்லாம். ஸோ இதில் அந்த சிகப்பு கம்பளம்லாம் கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான், வயிறே எரிஞ்சிடும் போல இருக்கே, அந்த மாதிரி தான் தோணுது. இது ஒரு பக்கம்.
அடுத்து உள்ள திருட்டு கும்பல் இருக்குல்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா முத்துக்குமரனை கேப்டன் ஆக்கக்கூடாது, ஆகக்கூடாது, புரியுதா விஷால் அப்படின்னாம மேடம் அன்ஷிதா மேடம் பேசுறாங்க. தர்ஷிகா, விஷால் எப்படியாவது ஆயிடுறா, விட்டே கொடுக்காத, நீ நம்ம டீம், நீ போன வாட்டி விட்ட கேப்டன்சி இந்த வாட்டி பிடிச்சே ஆகணும், வாங்கியே ஆகணுன்ற மாதிரி சொல்றாங்க. தே டேவும் அவங்களுக்கு என்னன்னா ஒரு பக்கம் ஜாக்லினும் வரக்கூடாது, முத்துக்குமாரும் வரக்கூடாது. அவங்க வந்தா இவங்களுக்கு ஏதோ பெரிய பிரச்சனை ஆயிரும்ன்றதுக்காக நமக்கு சாதகமா நிறைய விஷயங்கள் பண்ணிக்கலாம்ல, நம்ம விஷாலுங்க அவர் இருந்தால் எல்லாமே பண்ணலான்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியாயிருவாங்களே, அதனால பல விஷயங்கள் முயற்சி பண்றாங்க. விஷால் வேற, ரஞ்சித்தனா நீ விட்ட கேப்டன்சி நான் பிடிக்கிறேன்னா நான் வந்து உனக்காக நின்று போராடுறேன், பயங்கரமா பண்றேன், நீ எங்க விட்டு போனி அங்கிருந்து எடுத்து வேற லெவல் பண்றேன்ற மாதிரி சபதம்லாம் எடுக்கிறாரு. ஆனா என்ன என்ன சபதம் எடுத்து என்ன என்ன கேம் அசால்ட்டா முத்துக்குமார் முடிச்சு விட்டு போயிட்டாரு. அதுல பார்க்கணும், முத்துக்குமார் ஜெயிக்கும் போது இவங்களோட ரியாக்ஷன்லாம் என்னவா இருக்கும்னு பார்க்கணும். அதை அவங்கள தப்பு சொல்ல முடியாது, நமக்கு ஒரு ஃபேவரட் இருக்கும், அவங்க ஜெயிக்கணும் தானே நம்ம நினைப்போம். நீங்களா இருந்தாலும் அதான் நினைப்பீங்க, நானா இருந்தாலும் நான் அதான் நினைப்பேன். ஸோ அவங்க அப்படி நினைக்கிறாங்க, பல விஷயங்கள் பண்ணணும்னு ட்ரை பண்றாங்க, வருதான்றது பார்ப்போம். ஆனால் முத்துக்குமார் அதை முடிச்சு விட்டாரே அப்படின்றதான் தோணுச்சு. இது ஒரு பக்கம் சொல்லிட்டேன். அடுத்து ஜாக்லின் கிட்ட வேற இருந்து கேட்பாரு, என்ன ஜாக் என்கிட்ட எனக்கும் உனக்கும் நல்லா பாசம் இருக்கு, முத்து சொல்றாரு, எனக்கும் உனக்கும் நல்லா பாசம் இருக்கு, ஸோ நான் உன்னை கேட்பேன் விட்டு கொடுக்குறியா அப்படின்னு, அன்பை காட்டுறேன், என்ன அன்பு, கேப்டன்சி விட்டு கொடுத்துறியா அப்படின்னு. ஏமா நீ கம்முன்னு போடா டே, இப்போதான் எனக்கே வந்து ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க, இது வேற உனக்கு விட்டு கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணுமா, கம்முன்னு போடா டே அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பாண்டிங் இந்த ஒரு செக்மெண்ட்லாம் நடந்துட்டு இருந்தது. இது ஒரு பக்கம். சரி, அன்அஃபிஷியல் ஓட்டிங் அனலைசிஸ்ல வருவோம். அதில் குறிப்பாக இது அன்அஃபிஷியல் முடிச்சுட்டு கடைசி அஃபிஷியலில் யார் டாப் த்ரீல இருக்கான்றது மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ முதலிடத்தில் பவித்ரா, அதான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இதை பவித்ரா முதலிடத்தில் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா முத்துக்குமார் மற்றும் ராணாவோட ஃபேன்ஸ் தான். ஓகே, அதனால என்ன பண்றது, அவங்களோட ஓட்டு ஒன்றரை லட்சத்தை தாண்டி போயிருக்கு. இது வரைக்கும் பவித்ராக்கு இவ்வளோ ஓட்டு விழுந்துதான் நான் பார்த்ததே கிடையாது. சடனாக பவித்ராக்கு எப்படி இவ்வளோ ஓட்டு வரும்போது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கணும். So they don't want Soundarya வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் வரக்கூடாதுன்றதான் இன்டென்ஷன். அந்த இன்டென்ஷனால இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்கன்றது நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டாவது இடம் சௌந்தர்யா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், பதினெட்டு புள்ளி ஓகே சதவீதம், கிட்டத்தட்ட என்ன ஒன்பதாயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ். ஆனால் எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லைப்பா பவித்ரா. ஆனால் நேற்று சௌந்தர்யாக்கு நிறைய ஓட்டுக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தது, வந்திருக்கு. ஓகே, இந்த வாரம் நேற்று கண்டென்ட்டே சௌந்தர்யா வச்சு தான் நகர்ந்ததுன்றதால ஓட்டு குவிஞ்சிருக்கும். அடுத்து ஜாக்லின் ஒம்பது பர்சன்டேஜில் இருந்த ஜாக்லின் டப்பு டப்பு டப்புன்னு ஏறி ரெண்டு பர்சன்டேஜ் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், பதினோரு பர்சன்டேஜ். கிட்டத்தட்ட ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் வந்து நியர்லி ஒரு ஏழு பர்சன்டேஜ் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஆனால் ஜாக்லினோட game play day by day improvement ஆகிட்டு இருக்கு அப்படின்றது பார்க்க போகிறோம். போன வாரம் ஒஸ்ட் பர்ஃபார்மர், இந்த வாரம் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபயர் மோடு ஸ்டார்டடுன்னு சொன்னாங்க. ஃபயர் மோடு நல்லா ஃபயராக தான் எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. அடுத்து அருண் ஒம்பது புள்ளி அறுபத்தெட்டு, எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், பத்தாயிரம் வாக்குகள் இருக்கு அருணுக்கும் ஜாக்லினுக்கும் டிஃபரன்ஸும் அருண் இல்லைனா இந்த வாரம் கண்டென்ட் இல்லை அப்படின்றது நம்ம எல்லாரும் நம்பணும், அதுதான் உண்மை. ஏன்னா அருண் தான் மேஜர் கண்டென்ட் ப்ளே பண்ணது. இந்த சண்டே ரெண்டு நாள் முத்துக்குமார் மற்றும் அருணுக்கு இடையே இருக்கிற போரால தான் கண்டென்ட்டே டிராவல் ஆச்சு. ஸோ ரெண்டு பேர் தான் மெயின் ஹைலைட்டு. அதில் அருணுக்கு ஓட்டு வராமல் இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து இவங்களை எதிர்த்தாவே ஓட்டு போடுவோம்னு இருக்குல்ல, அந்த கேட்டகரி. அடுத்து சத்யா எட்டு புள்ளி ஆறு நாலு அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள். எனக்கு சத்யாக்கு யார் ஓட்டு போறான்னு தெரில, பட் எனக்கு அப்படி என்ன கண்டென்ட் கொடுத்தாருன்னு எனக்கு புரியல, விட்டுருங்க. அடுத்து ராயன் எட்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள். அதான் நான் சொன்னேன் மக்களே, இப்போ கூட பாருங்களேன் அதே சுச்சுவேஷன் தான் சுத்திட்டு இருக்கு. சத்யா, ராயன், அன்ஷிதா மற்றும் விஷால். இல்லை இதுல என்ன ஹைலைட்னா அன்ஷிதா ஜாக்லினு கீழே இருந்தாங்க, நாலாவது இடத்துல இருந்த அன்ஷிதா டப்பு டப்பு டப்புன்னு கீழே இறங்கி இப்போ வந்து பாட்டம் த்ரீல வந்திருக்காங்க. அதுதான் அன்ஷிதாவோட நிலைமையா இருக்கு. சத்யா, ராயன், அன்ஷிதா மற்றும் விஷால் இவங்களுக்கு இடையே இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து ரெண்டாயிரம் ஓட்டுகள் தான். அப்போ இங்கேயே இந்த நிலைமைனா அஃபீஷியல் எந்த நிலைமை இருக்கும்ன்றதை வெயிட் பண்ணி பார்த்துங்க. ஓகே, ஸோ இவங்கெல்லாம் வந்து இது. ஆனால் அஃபீஷியல் படி அன்அஃபிஷியல் படி Darshika will be the bottom zone அப்படின்றதான் பார்க்குறோம். தர்ஷிகாவுக்கும் இவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறாயிரம் ஓட்டுகள் டிஃபரன்ஸ் இருக்கு. தர்ஷிகா வேற இந்த வாரம் தப்பிச்சிடணுன்ற மாதிரிலாம் பிளான் பண்றாங்க. போற போக்க பார்த்தா தர்ஷிகாவை பாயசம் போட்டு அமுச்சிருவாங்க போல இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு டெட் எண்ட்ல இருக்கிறது தர்ஷிகா, மாற்றுக்கிறதே இல்லை அப்படின்றது நான் பார்க்குறேன். இது ஒரு பக்கம் பார்க்கலாம். சிங்கிள் எலிமினேஷனா டபுள் எலிமினேஷனான்னு எதிர்பார்க்குறோம், அதெல்லாம் நடக்காது போல இருக்கே. அடுத்து அஃபீஷியலில் யார் டாப்ல இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சர்ரு சர்ரு சர்ருன்னு டப்புன்னு மேலே வந்தது யாருன்னா ஜாக்லின். முதல் இடத்தில் ஜாக்லின், சௌந்தர்யாவை வீழ்த்தி ஜாக்லின் முதலிடம் அப்படின்றது தான் தகவல். எதிர்பார்க்கல, இல்லை நானும் எதிர்பார்க்கல, அதுதான் நடந்திருக்கு. ரெண்டாவது இடம் வந்து சௌந்தர்யா, மூணாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவா அருணா அப்படின்ற டஃப் ஃபைட்டு போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் டேஞ்சர் ஜோன்ல வந்து தர்ஷிகா ஆர் சத்யா இவங்க ரெண்டு பேரும் தான் கடுமையான போராட்டம் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது, நமக்கு தெரிஞ்ச தகவல் வச்சு சொல்ல முடியுது. ஓகே, அதை தவிர்த்து டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரோமோ, எக்ஸ்ட்ரா ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. என்னன்னா இவங்கங்க சூரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கென்னு, மஞ்சு வாரியர், இவங்க மூணு பேர் வந்து பிக் பாஸ் வீட்டில் ஒரு ப்ரொமோஷனுக்காக வராங்க. விடுதலை பார்ட் டூ ஒரு ப்ரொமோஷன், விஜய் சேதுபதியோட படம் பிக் பாஸ்ல போய் ப்ரொமோட் பண்ணணும்னு சொல்லி அமைச்சிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்க ப்ரொமோஷன் நடக்க போகுது. அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவ்ல வரும்னு எதிர்பார்க்கப்படலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எபிசோட் சைஸ் ரொம்ப பெருசாக இருக்கும் போல, வெயிட் பண்ணி பார்ப்போம். பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.